இப்படியோர் பேரழகு எங்க புள்ள தான் அழகு. இது ரியலி எல்பியோட ஒரு செமையான திருவிழான்னு சொல்லணும். இந்த ஆட் ஷூட் எடுத்தவங்க வந்து உண்மையுமே சொல்கிறேன், அவங்கள அவ்வளோ ரசித்து அவங்களுக்கு இப்படிலாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு பயங்கர ப்ரிப்பேர்டோட நார்மலான ஒரு இன்ஸ்டாகிராம் ஆட் அப்படிங்கிறது இல்லாமல் இது எல்பியோட திருவிழா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த ஆர்டரில் நான் வச்சுருக்கிறதே உங்களுக்கு தெரியும். ஸோ உண்மையுமே சொல்லணுன்னா ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு தயாரானா, காவேரி தயாரானா, மறுபடியும் அவங்களுக்கு இப்படி ஒரு ஃபெஸ்டிவல் ஏற்படுத்தியிருந்தால் எப்படி ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறத கண் முன்னே. ஏன்னா ஃபஸ்ட்டு சுடிதார் அப்படியே அந்த கேட்டகரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹால்தி, மெக்கந்தி, அப்புறம் அந்த செக்டு சாரீ, நார்மலாக கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அந்த ஃபங்க்ஷன் போகிற மாதிரி அப்படின்ட்டு ஒரு இமேஜினேஷனே எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. வேறு லெவல் இந்த ஒரு ஷூட்டு. உண்மையுமே சொல்லணுன்னா இதெல்லாம் வந்து ஒரு செலிப்ரிட்டியோட பீக்கில் இருக்கும்போது கிடைக்கிற ஒரு விஷயம் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக அந்த பிராண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க எல்பிஆர். ரொம்ப சரியான ஒரு தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஹாப்பிங்க உண்மையுமே எல்பியோட இந்த க்ரோத் பார்க்கும்போது. ஸோ இந்த இடத்துல எப்படியுமே ஒரு செல்ஃபோன் ஆடாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் ரிலேட்டடாக தான் இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ஷாப்பிங் ரிலேட்டடாக இருக்கட்டும், எல்பியோட இந்த டிஃப்ரெண்ட்டான விஷயம் நமக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படுது. பட் இந்த வீடியோ வந்து எல்பிக்கு அவங்களோட ஃபேன்ஸ்க்கு அப்படிங்கிறது நிச்சயமாக இன்னும் ஒரு கூடுதலான விஷயம். ஏன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்கு, இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பிரணவுக்கு நான் விதவிதமாக ட்ரெஸ் போட்டு பார்க்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன் இல்லையா, அது மாதிரி அவங்க ஃபேன்ஸ் எல்லாத்தோட ஆசையும் இந்த இடத்துல நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஒரே வீடியோவில் விதவிதமாக அதுலேயும் நிறையா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எடுத்து கட்டுவாங்க. அதுவும் பாய்ஸ் ரிலேட்டடான ஷூட்டாக இருக்கட்டும், அப்புறம் குட்டீஸோட ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த கடையில் செம்மையாக இருந்துச்சு. அந்த ஆட் அவ்வளோ அழகாக எல்பி வந்து பேசியிருந்தாங்க, நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மையுமே வாழ்ந்திருந்தாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது அவங்களுடைய இந்த மாதிரியான க்ரோத் பார்க்கும்போது. அந்த வீடியோ நிச்சயமாக 2026ஓட one of the special video அப்படின்னே சொல்லலாம். ஸோ மொத்த வீடியோவோட சேர்த்து சொல்கிறேன், எல்லாத்தோட கம்பேர் பண்ணி அவ்வளோ ஒரு, ஏன்னா விதவிதமாக அவங்க பளிச்சு பளிச்சுன்னு அப்படியே கண்ணை வந்து சந்தோஷப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் நடக்கும் இல்லையா. ஸோ அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஈவெண்ட் போயிருக்காங்க, அதுலேயும் பாருங்கள் சாரீ. உண்மையுமே சொல்லணுன்னா சாரியில், ஏன்னா 2025 காலகட்டங்களில் நம்ம அதிகமாக சொன்னது காவேரிக்கு சுடிதார்லேருந்து சாரீ கொடுங்க கொடுங்கன்னு, போதும்ப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து அப்படி ஒரு அழகாக கொல்ல கொண்டுட்டு இருக்காங்க நம்ம மனசில் அப்படிங்கிறதான் இது ரொம்பவே ஹாப்பியாக இன்றைக்கி ஈவெண்ட்லேயும் ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளோட கண் அவங்கள படவே எதுவுமே பாதிக்காது, ரைட்டாக? அன்பு மட்டும்தான் இருந்தாலும் யார் கண்ணும் படக்கூடாதுன்னு சுற்றி போட்டுக்கணும். அவ்வளோ க்யூட்டுங்க இந்த வீடியோ. ஸோ பார்த்த உடனே பேச முடியல சம்டைம்ஸ், பிரணவ் தூங்க வச்சுட்டு அதனால் வர்றதுக்கு. But one of the special video. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.